ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த வாராகித்தாயை நம்பினால் இரண்டு நிமிடம் மட்டும் கேள் தங்கமே, நிச்சயமாக பலித்துவிடும். உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள்தான் தங்கமே. தீர்வு சொல்லப் போகிறேன். உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப் போகிறேன். இந்த வாராகித்தாய் என்னை நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. என் செல்வமே, எப்போதும் உன் மனதில் ஒரு குழப்பம் இருக்கும்னு எனக்கு தெரியும். அது சரியா தவறா என்றுதானே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் பக்திக்கும் முயற்சிக்கும் நல்ல பலன் தருவேன் தங்கமே. உனக்குள் நான் இருந்து நீ பக்தியோடு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களிலும் என்னை நம்பி நீ களம் இறங்கிய எல்லா வேலைக்கான முயற்சிகளிலும் முயற்சிகளுக்கும் உனக்கு நான் வெற்றியை தருகிறேன். ஆனாலும் திரும்பச் சொல்கிறேன், என்னை நம்பினால் மட்டும் இதை கேள். இந்த வாராகி தாயை நம்பினால் நிச்சயமாக நடக்கும் என்றால் மட்டும் கேள். உன்னை வழி நடத்தக்கூடிய நானே உன் வேதனைகள் அனைத்திலிருந்தும் உன்னை விடுவித்து விடுவேன். கூடிய விரைவில் உன் மனசுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும்படி உன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உன்னுடைய வேண்டுதல்களையும் பலிக்கச் செய்வேன். உன்னுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி தருவேன். உனக்கு துணையாக இந்த வாராகித்தாய் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? இது எல்லா விஷயமும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறேன். போகிற போக்கில் துயரத்தை கடந்து நீ போய்கிட்டே இரு. யாருக்காகவும் எதற்காகவும் எங்கேயும் நிற்கக்கூடாது. உன் வாழ்க்கையை நீயே மேம்படுத்தி எல்லோரையும் நன்றாக வாழ வைக்கும்படி நான் செய்து காண்பிக்கிறேன் தங்கமே. என் பிள்ளையான உனக்கு மனதில் தைரியம் இருக்கணும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய். மனதில் உறுதியை மட்டும் வச்சுக்கோ. கனவுகள் நனவாகும் காலம் வரும். அப்போது உன்னை தேடி வெற்றியும் கூடவே வரும் தங்கமே. தேவைகள் என்னவோ தீரப்போவதில்லை. ஒன்று போனால் மற்றொன்று. வாழும் நாட்களில், இருக்கும் நாட்களில் மகிழ்ச்சியை தேடு, மன அமைதியை தேடு. வசதியில் இல்லை தங்கமே உன் வாழ்வு. வாழ்க்கையில் வாழ்வதில்தான் உள்ளது. உன் வாழ்வு நீ வாழும் அழகில்தான் உள்ளது, சிறப்பில்தான் உள்ளது. வாழ்க்கை வாழ்வதற்கு தங்கமே அழகாக வாழ்ந்துவிடு. உன்னை சுற்றியுள்ள உறவுகளையும் நட்புகளையும் நல்லா தெரிஞ்சுக்கோ. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி தங்கமே.
கண்மணியே, தாளம்பூவின் மடல் பெரியதாக இருந்தாலும் வாசம் அதிகம் தராது. ஆனால் அதனின் சிறிய மகிழம்பூவோ நல்ல நறுமணத்தை தரும். கடலில் நீர் துணி துவைக்க கூட உதவுவதில்லை. கடலோட தண்ணி துவைக்க உதவுமா? சொல் பார்க்கலாம். ஆனால் கடலில் கடலின் அருகில் தோன்றும் சிறு ஊற்று குடிப்பதற்கு நல்ல நீரை தருகிறது. எனவே எதையும் அதன் உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். கற்றுக்கொள்ள உனக்கு ஆயிரம் விஷயம் இருக்கலாம். ஆனால் அதை கற்றுக்கொள்ளும் நிலைமையில் நீ இருக்கணும். உன் மனது எப்போதும் திடமாக வச்சுக்கிடணும். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு ஆடக்கூடாது. உனக்கு என்ன தோன்றுகிறதோ, உன் மனதுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை மட்டும் செய். அப்படி இல்லை என்றால் வாழ்க்கை உனக்கு நல்லா கற்றுக் கொடுத்து விட்டு போய்விடும். எப்படி என்று சொல்கிறாயா? நல்லது நடக்காது தங்கமே. உன் சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கோ. வாழ்க்கை உனக்கு நல்லது கற்றுக் கொடுத்துவிடும். நல்லா கற்றுக் கொடுத்துவிடும் என்பதற்கும் நன்கு கற்றுக் கொடுத்துவிடும் என்பதற்கும் வித்தியாசம் தெரியுதா உன் உனக்கு? உன் வெற்றியை தடுக்க ஓராயிரம் பேர் வந்தாலும் உன் முயற்சியின் வீரியம் கூர்மையாக இருந்தால் உனக்கு நிச்சயமான வெற்றி முழுமையாக கிடைக்கும் தங்கமே. இந்த வாராகி தாயே இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லி எந்த வேலையும் செய். நிச்சயமாக இன்றைய பொழுது முழுவதும் நாளைய பொழுது விடியலும் உனக்காகவே உனக்கானதாகவே இருக்கும். என் தங்கமே, நீ மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்வதை நிறுத்திவிட்டு உன் வாழ்க்கையின் மூலமாக வாழ்ந்து ஜெயித்து காட்டு. அதை பார்த்து நாலு பேர் மாறுவார்கள். நாலு பேர் மாறுவார்கள் தானே? தங்கமே, இந்த தாய் சொல்வதை முழுவதுமாக கேள். தட்டி கொடுத்தால் தவறுகள் குறையத்தான் செய்யணும். அதை விட்டுட்டு பெரிய உன் சின்னவங்களை பார்க்காம எல்லார்கிட்டையும் அழகத்தோடு அகங்காரத்தோடு பேசாமல் பணிவோடு கொஞ்சம் தட்டி கொடுத்து சொல்லிக் கொடுப்பதிலும் வேலை வாங்குவதிலும் தவறே இல்லை. வாழ்க்கையின் பாதையிலிருந்து வரும் துன்பத்தின் பிடியிலிருந்து கொண்டிருக்கும் உன்னை காப்பாற்றி உனக்கான விடிவு காலத்தை தருவதற்காகத்தானே இந்த வாராகித்தாய் இப்போது சொல்லிக்கொண்டே இருக்கேன் உனக்கு அறிவுரை. நீ எதிர்பார்த்தது வேறென்னவோ, நடப்பது வேறென்னவோ என்று உனக்கு தோன்றும். நீ எதிர்பார்த்தது வேறொரு விதத்தில் நல்ல விதமாக நடக்கும். மனம் வருத்தப்படாதே. இவ்வளவு கஷ்டத்துக்கு பிறகும் இனி எல்லாமே உனக்கான நல்லதாகவும் விடிவு காலமாகத்தான் இருக்கும். இந்த வாராகி தாயின் அருளால் ஆசீர்வாதத்தால் இனி உன் வாழ்வில் கைமேல் பலன் கிடைக்கப் போகுது. தங்கமே, பசி மறந்த பின்பு பந்திக்கு கூப்பிடுவது சரியா இருக்காது. பசியாக இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருந்தாலும் அவ்வப்போது தேவையான நேரத்தில் உணவு உணவு உடனே கிடைச்சிடணும் தானே. மனசு வெறுக்கிற அளவுக்கு ஏதாவது சண்டை போட்டுட்டு பிரச்சனையை பண்ணிட்டு தப்பா பேசிட்டு அதுக்கு பிறகு மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? செய்வதையெல்லாம் செய்துவிட்டு தவறாக பேசிவிட்டேன் மன்னித்துக்கொள் என்றால் நல்லவன் அல்ல அவன். அவன் மனதில் வஞ்சகம் இருக்கிறது. வஞ்சகத்தால் உன்னை கொடூரம் செய்கிறான் என்று நினைச்சிக்கோ. எதுவாக இருந்தாலும் அதற்கு யோசித்து பதில் பேசு. அவனுடைய பேச்சு எப்போது சபையில் எடுபட வேண்டுமோ அப்போது எடுபடும். அப்போது சரியான தண்டனை இந்த வாராகித்தாய் கொடுத்து விடுவேன். சற்றும் கலங்காதே. பூட்டை உடைத்த பிறகு அதற்கு சாவி கிடைச்சா நீ என்ன செய்வாய்? கிடைக்காட்டினால் கூட அதற்கு தேவையானதை சரிவர எடுத்து திறந்துதானே விடுவாய். அதுபோல்தான் தங்கமே, ஒரு வார்த்தையால் மற்றவங்களோட மனசு உடையும்படி பேசிவிட்டு அதுக்கு பிறகு ஆறுதல் சொல்லி என்ன நடக்கப் போகுது? அதற்கு பதிலாக முதலிலேயே அவங்க மனசுக்கு பயப்படாம பார்த்து பேசிவிடு தங்கமே. காலமும் நேரமும் இந்த வாராகி தாயால் படைக்கப்பட்டு ஒன்று. நிச்சயம் காலமும் நேரமும் உனக்கான நேரத்தில் உனக்கான தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது உன் வாழ்க்கை வேறு விதத்தில் அழகாக ஜொலிக்கும் தங்கமே. செல்வமே, கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. பொறுமையாக இரு. பொறுமைக்கு மதிப்பு அதிகம். பொறுமையாக காத்திரு உனக்கான நேரம் வரும் வரை. ஏன்னா பொறுமைக்கு மதிப்பு அதிகமோ அதிகம் தங்கமே. தானாக கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நானும் இதை அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன். அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காதே. அவர்கள் செய்வதெல்லாம் சரி என்று சொல்வார்கள், தவறானதையெல்லாம் சரி என்று சொல்வார்கள். சரியோ தவறோ, உனக்கு சரியென்று செய்வதை சரியென்று நினைப்பதை சரிவர செய்துவிடு. மற்றதை அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த வாராகி தாய் சொல்வது நிச்சயமாக நடக்கும். உன் கவலைக்கு, கஷ்டமான காலத்திற்கு இறுதி நாள் இது. உன் கஷ்டத்திற்கோ பிரச்சனைக்கோ சோகங்களுக்கோ துயரத்திற்கோ இன்று இறுதி நாள். உன் வாராகி தாய் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை தங்கமே. நிச்சயமாக நடக்கும். நல்ல பலன் கிடைக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.